பெயர் எப்படி கொடுத்துருப்பாங்க நம்முடைய கவிஞர் லட்சுமிபதிக்கு விருது கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தெரியும் உங்களுக்கு. நெல்லைக்கு தமிழ்கடல் நெல்லை கண்ணன் என்றால் நம்முடைய மண்ணின் மைந்தன் கவிஞர் லட்சுமிபதி தான் நம் வேலூருடைய தமிழ்கடல். மழையென திறந்தால் தமிழ் அப்படியே விரிந்து பறந்து பாலாறு முன்பு ஓடியது போல், இப்போ ஓடலை, முன்பு ஓடியது போல் ஓடும். ஒரு நல்ல அரசு அலுவலராக மட்டுமல்லாமல் தான் பணியாற்றிய காலத்திலும் பணிக்கு பிறகும் தமிழ்ச்செம்மல் விருது வாங்கின பிறகுதான் அவர் பிஹெச்டியே படிக்கிறார். ஞாபகம் வச்சுங்க. அந்த தமிழை ஆய்ந்து படிக்க வேண்டும் அப்படின்ற அந்த பேர் ஆவல் இல்லையா, அவர் அவர் சொல்லிக்கிட்டாரு, நான் இன்னும் உயரலன்னு. எப்படி நம் முன்னால் தமிழால் உயர்ந்து நிற்கின்றார் இந்த உலகத்தில் என்பதை நம்முடைய கவிஞர் லட்சுமிபதி முனைவர் அவர்கள் இன்றைக்கு ஆன்றோர் சொல் அமிர்தம் என்கின்ற இந்த வார்த்தை ஒரு பதினைஞ்சு நிமிடம் தான் எடுத்துக்கணும் அந்த தலைப்பை தேடுறதுக்கு. இல்லை வழக்கம் போல ஆன்மீகம் எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா வாரியார் சுவாமிகள் இல்லை என்றால் தமிழ் என்பது எப்படி ஆன்மீகமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவருக்கும் தெரியாது. வாரியார் சுவாமிகள் மட்டும்தான் தமிழை அறிவாற்றலுக்கும் ஆன்மீகத்திற்கும் எடுத்து சென்ற மிகப்பெரிய தமிழ் அறிஞன் இந்த உலகத்தில் நான் அறிந்த அறிஞன். ஏன்னா அப்போ நான் என்எஸ் ஸ்டூடெண்ட், அவருக்கு பணிவிடை செய்வது நான் என்ன ஸ்டூடெண்ட்டா இந்த கோட்டையில் இருக்கின்ற கோவிலை புதுப்பிக்கின்ற போது அவர் கோவிலுக்குள்ள கருவறையில விடலை, ஞாபகம் வச்சுங்க, கோவில் கருவறைக்குள் விடலை. நான் கருவறை காண வரவில்லை, என்னை தேடி வந்திருக்கின்ற தமிழ் மக்களை நான் காண வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ட்ரைனிங் எல்லாம் பெற எடுக்கிற அந்த கிரவுண்ட் நின்று அவர் உரையாற்றி போனார். அவருக்கு தொண்டு செய்தவன் நான். அப்படிப்பட்ட வாரியார் சுவாமிகள் தமிழ் அறிஞனுடைய சீடனாக வளர்ந்த நம்முடைய கவிஞர் லட்சுமிபதி அவர்கள் எதிரிலே அமர்ந்திருக்கின்றவர்கள் முப்பது பேரா நாற்பது பேரா ஐம்பது பேரா அல்ல, தமிழனுடைய மாண்பே அதான். தமிழுக்கென்ற ஒரு தனித்துவம் இருக்கிறது. நீ அருந்தினாலும் அருந்தாவிட்டாலும் தமிழ் கடலென பறந்து விரிந்து கொண்டே போயினே இருக்கும். நீ அள்ளி குடிச்சுக்கிட்டா குடிச்சுக்கோ, புடைச்சிக்குவே, இல்லை என்றால் காலத்திற்கும் இந்த தமிழ் கடல் பறந்திருக்கும். கடல் அலை யார் சொன்னால் நிற்கும், யார் சொன்னாலும் அலையும். அதனுடைய வேலை கடல் அலைந்து கொண்டே இருக்கும். அப்படி இன்றைக்கு ஏறக்குறைய நீங்க ஆச்சரியப்படுவீங்க, ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னால் அவர் தினசரி நான் யூடியூப்பில் ஏதாச்சும் ஒரு செய்தியை வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும் என்று அலைந்து கொண்டிருந்தார். நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருந்த காலம்.
தினசரி, இது வாரத்திற்கு ஒரு வீடியோ பதிவு அல்ல, தினசரி ஒரு யூடியூப் சேனலை தமிழை பற்றி, வேலூரை சுற்றி இருக்கின்ற வரலாற்றை பற்றி, அது ஆன்மீகமாக இருக்கலாம், சான்றோர்களை பற்றி இருக்கலாம், தனி நபர்களை பற்றி இருக்கலாம், தினசரி ஒரு வீடியோ பதிவு செய்து இன்றைக்கு எழுநூறுக்கு மேற்பட்ட வீடியோக்களை யூடியூப் சேனலை பதிவேற்றம் செய்த மிகப்பெரிய தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய அருமை கவிஞர் ஐயா. மூவாயிரம் வீடியோன்றார். நான் பார்த்தது ஒருவேளை எனக்கு காலதாமதமா வச்சிருக்காரு, ஏன்னா எனக்கு அனுப்புவார், நான் நம்முடைய குழுக்கெல்லாம் பதிவு என்னிடம் இருக்கிறது எழுநூறு, நான் அதை மட்டும் சேமிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, இப்படி ஆயிரக்கணக்கில் தன்னுடைய தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முனைவர் திரு லட்சுமிபதி அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பொது நூலகத்துறை சார்பிலும் நாம் நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வேலூர் மக்கள் என்றும் உங்களோடு இருக்கின்றார்கள், நீங்கள் மக்களோடு இருக்கின்றீர்கள். ஏனென்றால் நீங்கள் தமிழோடு இருக்கின்றீர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறப்பணியை செய்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் சொன்ன ஒரு பெரிய வார்த்தை என்றால் இன்றைக்கு மிக தைரியமாக வேலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பொது நூலகத்துறையின் சார்பில் செய்வோம். உலகத்தில் வேறு எந்த ஆட்சியாளர்களும் செய்யாத மிகப்பெரிய அறப்பணி தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், தமிழக அரசு இன்றைக்கு மாவட்டந்தோறும் நடத்துகின்ற இந்த புத்தக திருவிழா என்பது அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு அல்ல, அடுத்தடுத்து வருகின்ற நூற்றாண்டுகளுக்கு இந்த அறப்பணி என்பது சென்று அடையும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை இத்துடன் இன்றைக்கு சிறப்பாக முடிவு செய்திருக்கிறார்கள் நம்முடைய மதிப்புக்குரிய மாவட்ட குழந்தைகள் ஊட்டச்சத்தினுடைய திட்ட அலுவலர் திருமிகு செல்வி சாந்தி பிரியதர்ஷினி அவர்கள். அவர் மிகப்பெரிய அறப்பணி செய்திருக்க யாருக்கும் தெரியாது. அது தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், வேலூர் வாசிப்பு இயக்கம், முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திற்கிற அமைப்புகளுக்கு தெரியும். அவர் மிகப்பெரிய ஒரு அறப்பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அறப்பணியிலே எங்களையும் இணைத்துக் கொண்டு இந்த இன்றைய நிகழ்ச்சி சிறப்பாக தலைமை தாங்கி அவர் அஞ்சு மணிக்கே வந்துட்டாங்க. அஞ்சு மணிக்கு வரலாமா அப்படின்னு, ஏன்னா அவங்க முன்னாடி அரை மணி நேரம் வந்து தான் நிகழ்ச்சிகளுக்கு பழக்கம். யார் வந்தாலும் வராவிட்டாலும் அவர் தன்னுடைய பணியை சிறப்பாக இன்றைக்கு செய்துகிறார். இந்த சிறந்த இந்த முதல் நாள் விழை நமக்கு சிறப்பாக ஆக்கி சென்றிருக்கின்ற நம்முடைய சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு தலைவர் திருமிகு மனுஷபுத்திரன் கவிஞர் அவர்களுக்கும் நம்முடைய முனைவர் லட்சுமிபதி அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பொது நூலகத்தின் சார்பிலும் நன்றி தெரிவிக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு வரவேற்புரை மற்றும் நன்றி உரை சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஏன்னா நம்முடைய பிஐஜி அவர்கள் வரல. என்னுடைய நண்பர் முத்தையன் அவர்கள் என பெரம்பலூர்ல புத்தக திருவிழா நடத்திலிருந்து அவர் என்னோடு பயணிக்கின்றார். அவர் இன்னைக்கு வரவில்லை. அதே போல நம்முடைய வட்டாட்சியர் சரவணன் அவர்களும் இன்றைக்கு வருகை தரவில்லை. அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாம் நன்றி பார்க்கின்றோம். நாளை இரண்டாம் நாள் நிகழ்வாக வரவேற்புரையாற்றுவதற்காக நம்முடைய மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அலுவலர் அவர்கள் திருமிகு மது செழியன் அவர்கள் வருகை தரவுள்ளார்கள். அதேபோன்று மாவட்ட வருவாய் அலுவலர் நேஷனல் ஹைவேஸ் அவர்கள் திருமிகு பாபு அவர்கள் வருகை தந்து தலைமை தாங்கி நடத்திருக்கின்றார்கள். நாளைக்கு கவிஞர் திரு மதுக்கூர் ராமலிங்கம், பத்திரிகையாளர், தமிழகம் அறிந்த மிகப்பெரிய தமிழ் இலக்கிய சொற்பொழிவாளர் திருமிகு மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் சரியாக இந்த நிகழ்ச்சி நாளை மாலை ஆறு மணிக்கு துவங்கும். அதோ அவரோடு நான் இணைந்து அறிவே அழகு அறமே அதிகாரம் என்ற ஒரு தலைப்பிலே சிலுப்பன் பேச இருக்கின்றேன். நாளை வட்டாட்சியர் வேலூர் அவர்கள் நன்றி உரையாற்றவிருக்கிறார்கள். நாளை இரண்டாம் நாள் நிகழ்வை சிறப்பாக பெருமிக்க இந்த புத்தக திருவிழாவிலே அனைத்து வேலூர் மக்களும் வ- வந்திருந்து காண்டு பயனுற வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டு இன்றைய கலை இலக்கிய சிந்தனை அரங்கை இத்துடன் நிறைவு செய்கிறோம். வந்திருந்து சுவைத்த அனைத்து பொதுமக்களுக்கும் வாசகர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.